உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து tofu manchurian. அதாவது இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் செய்யக்கூடிய ஒரு உணவு. இதை வந்து நம்ம சில்லி எக்குன்னு சொல்லுவாங்க. முட்டையை வச்சு சில்லி எக் பண்ணுறது ரொம்ப டேஸ்டான ஒரு சைனீஸ் உணவு. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. சில்லி எக்குக்கு தேவையான பொருட்கள் வந்து அவிச்சு முட்டை இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நம்ம இது ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறோம். கேப்சிகம் ஒரு கேப்சிகம் பெரிய கேப்சிகம் வாங்கி இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு நறுக்கி வச்சுக்கணும். பத்து பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூனு டொமேட்டோ சாஸு, ஒரு ஸ்பூனு சோயா சாஸு, ஒரு ஸ்பூனு ரெட் சில்லி சாஸு. உங்களுக்கு தேவைன்னா ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுங்க, இல்லைன்னா தேவையில்லை. பொரிச்சு எடுக்க எண்ணெய், ஒரு ஸ்பூனு வினிகரு, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கான் மாவு, ஒரு பச்சை முட்டை. இப்போ இந்த கான் மாவில் நம்ம ஒரு அரை ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு இதில் இதை முட்டையை இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் இந்த முட்டையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை இந்த மாதிரி அந்த மாவில் முக்கி இந்த மாதிரி நம்ம போட்டு எடுக்க வேண்டியதான். எண்ணெய் சூடாகலை, எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டுட்டேன். நல்லா வெந்துடுச்சு, அதான் எடுத்துடலாம்.
பொரிச்சு வச்சாச்சு. அதே சட்டியில் எண்ணெய் இருக்குது. இப்போ கொஞ்சம் இஞ்சியை போட்டுக்கலாம். அது கூட பூண்டையும் சேர்த்துக்கலாம். அது கூட இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம். இதெல்லாம் எல்லாமே லேசாக தான் வேகணும். அதுக்கு அடுத்தது இந்த குடமிளகா போட்டுக்கலாம். இப்போ இந்த சில்லி சாஸ், இது டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். அடுத்தது ரெட் சில்லி சாஸு. அடுத்தது சோயா சாஸு. கொஞ்சம் இதில் நம்ம இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பும் போட்டுக்கலாம். இந்த இது சைனீஸ் ஐட்டங்கிறதுனால எல்லாமே அரை வேக்காடில் இருந்தால் போதும். இந்த காய்கறிலாம் வெங்காயம், கேப்சிகம் நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்க முட்டையை இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூடி வினிகரை ஊற்றிக்கலாம். அது கூட பெப்பரையும் போட்டுக்கலாம். பெப்பரை நம்ம போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த சில்லி எக்கை ம் கேப்சிகம் சூடாக இருக்குது, எப்போதுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இந்த சில்லி எக்கு ம் செம்ம சூடாக இருக்குது. பா அவ்வளோ காரஞ்சாரமாக இந்த வெங்காயம் கேப்சிகம் ம் செம்ம டேஸ்டான காரஞ்சாரமான சில்லி எக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.